அநாகரிகமானவங்களா நாங்களா நீங்க சொல்ற இதே இந்த நாகரிகம்னு தெரியுமா யாருமே எதிர்பார்க்காத தொல்பொருள் ஆதாரங்களை கொண்டதுதான் தமிழர் நாகரிகம்னு நாக்பூருக்கு சலாம் போடும் மிஸ்டர் பிரதான்ஜிக்கு எப்படி தெரியும் கீழடி சிவகலை ஆதிச்சநல்லூர் வெம்பக்கோட்டைன்னு பல அகழ்வாராய்ச்சிகள் மூலம் தமிழர்களுக்குன்னு தனி நாகரிகம் இருக்கிறத இந்த உலக அரங்குக்கே தெரியப்படுத்தி இருக்கோம் அடுத்ததா தமிழர்கள் ஜனநாயகம் நான் சொன்னீங்க தமிழ் நிலப்பரப்பில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தேடுதல் நடத்தி தேர்ந்தெடுக்கிற முறை இருந்திருக்கு அது தெரியுமா உங்களுக்கு தேடுதல் வரலாறு அப்படின்னு சொன்னாலே உத்திரமேரூர் கல்வெட்டுகள் எடுத்துக்காட்ட சொல்லுவாங்க ஆனால் அதுக்கும் முன்னாடி கிபி எட்டாம் நூற்றாண்டுல அதாவது கிறிஸ்து பிறப்பு எழுநூற்று அறுபத்தி எட்டிலிருந்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு சமயத்துல பாண்டிய மன்னன் மாறன் சடையன் ஆட்சியின் போது திருநெல்வேலி மாவட்டத்தில் தேர்தல் நடத்தி மன்னராட்சியிலேயே மக்களாட்சியை நடத்தின மாபெரும் வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டதும் தமிழர்கள்தான் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துறை உதவி பேராசிரியரோட பேட்டியே சாட்சியா இருக்கு இது போக சிந்து வெண்கலத்தை பயன்படுத்திட்டு இருந்த அதே சமயத்திலேயே கொண்ட தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாட்டை கொண்டிருந்தற்கான ஆதாரப்பூர்வமான ஆய்வு முடிவுகளே இருக்கு இப்படி உலகிற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த எங்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் சொல்றதுதான் உங்க நாகரிகமா மிஸ்டர் பிரதான் அவர்களை